Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா கொடுத்துட்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதத்துடைய நான்காம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய பத்தொம்போதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, ரொம்ப முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்துடைய அமாவாசையானது வருது. ஆக்சுவலி அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைய சனிக்கிழமையே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆன அமாவாசை நாளைய ஞாயிற்றுக்கிழமை மாலை வரைக்கும் இருக்குது. ஸோ காலை பொழுதுல வரக்கூடிய நேரத்தை தான் நம்ம அமாவாசையாக கணக்கெடுத்துக்கணும். அதன்படி நாளை ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசையாக கணக்கெடுக்கப்படுது. நாளைய இந்த ஆடி அமாவாசை சர்வ சக்தி வாய்ந்த அமாவாசை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஆடி அமாவாசை முன்னிட்டு நாளை நாள் என்ன மாதிரியான உணவு சமைக்கணும், என்ன மாதிரியான உணவு எடுத்துக்கணும், என்ன மாதிரி உணவு எடுத்துக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஆடி அமாவாசையில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன உணவு சமைக்கணும், என்ன உணவு சமைக்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அமாவாசை அப்படிங்கிறது என்னங்கிறத சொல்லிடுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அமாவாசைங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு திதிங்க. அமாவாசை வரக்கூடிய ஒவ்வொரு இதுலேயுமே நாம் முன்னோர்கள் வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. அமாவாசை என்று குறிப்பிட்டாலே அந்த நாள் முன்னோர்களுக்கான ஒரு நாள். இதில் வருடந்தோறும் ஒரு மூன்று அமாவாசை மட்டும் ரொம்ப முக்கியமான அமாவாசையாக கருதப்படும். அது ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, தையில் வரக்கூடிய அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசை. வருடத்தில் வரக்கூடிய இந்த மூன்று அமாவாசைகளை மட்டும் மிஸ் பண்ணாமல் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுக்கு உரிய வழிபாடு வந்து நாம் செய்யணும். முன்னோர்களுக்கு காலையில் எந்திரிச்சு எள்ளும் தண்ணீரும் இறைச்சி தர்ப்பணம் என்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க பெயரை சொல்லி செய்யணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகளை வந்து நாம் சமைக்கணும். அதுவும் வாழை இலை போட்டு அவங்களுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு நெரசொம்பு தண்ணி வைத்து விளக்கேற்றி நாம் படையல் வந்து போடணும். போட்ட படையலை எடுத்து காகத்துக்கு உணவாக வைக்கணும். இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் அமாவாசைக்கு நாம் வந்து செய்யணும். ஸோ இந்த ஆடி அமாவாசையில் இது நாம் செய்யறது கரெக்டாக நாம் வந்து ஃபாலோ பண்ணுவோம். எக்ஸ்ட்ராவாக நாம் படையல் போடுறோம்ல, அந்த படையலில் கட்டாயம் இந்த ஐந்து காய்கறிகளை நாம் சமைக்கணும். அது எந்த ஐந்து காய்கறிகள், அதை என்ன மாதிரி சமைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன காய்கறிகள் கட்டாய இடம்பெறணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வாழை இலையில சமைத்து வைத்திருங்க. பொதுவாகவே அமாவாசை திதிகள் போது வீட்டில் இறந்தவர்களுக்கு உணவு படைப்பெறக்கூடிய காரியம் செய்வது திவசம் உள்ளிட்ட நாட்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வந்து செய்வோம். அதாவது அமாவாசை திதிகள் போது வீட்டில் இறந்தவங்க உணவு படைக்கிறக்கூடிய காரியத்தை வந்து திவசம் அப்படிங்கிற மாதிரி நாம் சொல்லி செய்வோம். துவர்ப்பு சுவையுடைய உணவுகளை காய்கறிகளாக இந்த நாளில் சேர்க்கிறது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. ஒவ்வொரு விசேஷ நாளின் போது குறிப்பிட்ட உணவுகள் கட்டாயமாக சேர்ப்பது வழக்கம். உதாரணமாக தை ஒன்றாம் தேதி கொண்டாடப்படக்கூடிய பொங்கல் திருநாளை எடுத்துக்கொள்ளலாம். அன்று புதிய அரிசி, புதிதாக வாங்கிய வெல்லம் உள்ளிட்டவை பயன்படுத்தி சக்கரை பொங்கல் செய்வது பாரம்பரியமாக இருந்து வருது. பண்டிகைகளுக்கு, விசேஷ நாட்களுக்கு இனிப்புகள், பலவிதமான காய்கறிகள், கூட்டு வடை என்று செய்யப்படுவது ஆரம்ப வழக்கமாகும். அதே போல் ஒரு சில திதிகள் வீட்டில் தவசம் கொடுப்பது, தர்ப்பணம் செய்வது போன்ற நாட்களில் அதற்கு உரிய சில காய்கறிகளை கட்டாயமாக சமைக்க வேண்டும். குறிப்பாக அமாவாசை அன்று சமைக்க வேண்டிய காய்கறிகள் இருக்குது. பொதுவாக அமாவாசை திதிகள் போது வீட்டில் இறந்தவர்களுக்கு உணவு படைக்கக்கூடிய காரியம் செய்வது தவசம் என்று சொல்லப்படும். இந்த தவசம் என்று சொல்லப்படக்கூடியதை வந்து ஆடி அமாவாசையில் நாம் செய்யும்போது துவர்ப்பு சுவையுடைய உணவுகளை, காய்கறிகளை சேர்க்கிறது கண்டிப்பாக அவசியம். இந்த ஆடி அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் சமைக்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அது என்ன காய்கறிகள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய், வெள்ளை பூசணி, சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய், பிரண்டை, மாங்காய் இஞ்சி, கருவேப்பிலை ஆகியவற்றை நாளை நாள் நாம் படையல்ல கட்டாயம் சேர்க்க வேண்டும். கீரைகளில் அகத்திக்கீரை மட்டும் சமைக்கலாம், வேற எந்த கீரைகளும் நாளை நாள் சமைக்கக்கூடாது. அதே போல் வாழைப்பூ, மஞ்சள் பூசணி அதாவது பரங்கிக்காய், புடலை, கொத்தவரங்காய் போன்ற காய்கறிகளையும் சேர்க்கலாம். ஸோ நாளை நாள் காய்கறிகள் இது சேர்க்கணும். கிழங்கு வகைகளில் அதெல்லாம் வந்து சேர்க்கணும். கீரைகளில் அகத்திக்கீரையை சேர்க்கணும். அதே போல் அமாவாசை நாளன்று ஒரு கீரை, ஒரு காய், ஒரு கிழங்கு, இந்த மூன்று கட்டாயம் இருக்க வேண்டும். இப்போ நான் சொன்னல இந்த கிழங்கு வகைகள், அதில் ஏதாவது ஒரு கிழங்கு வகைகள், கீரையில் அந்த அகத்திக்கீரை, காய்களில் இப்போ நான் சொன்னல அதில் ஏதாவது ஒரு காய், இது மூணு நாளை நாள் வாழை இலையில் இருக்கிற மாதிரி கட்டாயம் இருக்க வேண்டும். துவரம் பருப்பிற்கு பதிலாக நாளை நாள் எது நீங்கள் செய்கிறதாக இருந்தாலும் அதில் பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டும். அப்புறம் சிவப்பு மிளகாய் மற்றும் மிளகாய் தூளுக்கு பதிலாக மிளகு இருக்குல்ல, அதை நாளை நாள் நுணுக்கி சேர்க்க வேண்டும். இப்படி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தவிர்த்து இதெல்லாம் சேர்த்து படையல் ரெடி பண்ணி அதை நாம் வாழை இலையில் வைத்து அதை காகத்துக்கு வைத்து முன்னோர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் நாம் எடுத்துக்க வேண்டிய உணவுகள் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் இதற்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உணவுகள் வைத்து முன்னோர்களை வழிபாட்டு பண்ணி பலன் பெறுங்க. ஸோ இதே ஆடி அமாவாசை அன்று நாளை நாள் என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நிறைய பேர் இதை நாளை நாள் சமைக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. அப்படி ஐடியா வச்சுருக்கிறவங்க இந்த காய்கறிகள் கட்டாயம் சாப்பிடக்கூடாது அப்படின்னா அதை தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் காய்கறிகளை சமைத்து அதை வைத்து நீங்கள் பயன் பெறாமல் போகிறதுக்கு காய்கறிகள் என்ன கட்டாயம் சாப்பிடக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு அதை சாப்பிடாம இருக்கலாம்ல, அதுக்காக சொல்கிறேன். நாளை நாள் உருளைக்கிழங்கு பயன்படுத்தக்கூடாது, பீட்ரூட் பயன்படுத்தக்கூடாது, கேரட் பயன்படுத்தக்கூடாது, முட்டைக்கோஸ் பயன்படுத்தக்கூடாது, பீன்ஸ் பயன்படுத்தக்கூடாது, வெங்காயம் பயன்படுத்தக்கூடாது, தக்காளி பயன்படுத்தக்கூடாது, கத்திரிக்காய் பயன்படுத்தக்கூடாது, முருங்கைக்காய் பயன்படுத்தக்கூடாது, கோவக்காய் பயன்படுத்தக்கூடாது. அப்புறம் முக்கியமாக எந்த கீரை வகைகளும் நாளை நாள் சேர்க்கக்கூடாது. நாளை நாள் என்னென்ன காய்கறிகளை எல்லாம் கட்டாயம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற லிஸ்ட்டையே சொல்லிட்டேன். இந்த காய்கறிகளை நாளை நாள் நீங்கள் சமைத்து அதை படையல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக முன்னோர்களுக்கு படையல் செய்த புண்ணியம் வந்து கிடைக்காது. ஸோ அதனால் இந்த காய்கறிகளை நாளை நாள் சமைக்க வேண்டாம். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன காய்கறிகள் சமைக்கணும், என்ன காய்கறிகள் சமைக்கக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஆடி அமாவாசையை கரெக்டாக வந்து இது பண்ணுங்க. இந்த ஆடி அமாவாசையில் உங்களோட சக்திக்கேற்ப நான் சொன்ன காய்கறிகளில் என்ன உங்களால் சமைக்க முடியுமோ அதை சமைங்க. அதை சமைத்து படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்து நீங்கள் இது பண்ணாவே உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அமாவாசைங்கிறது ஒரு சாதாரண நாள் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிகமான சக்தி இருக்கக்கூடிய ஒரு நாள்னால் அது இந்த அமாவாசை நாள் தான். இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னோர்கள் அவங்களுடைய லோகத்துல இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிளம்பி நம்மளுடைய லோகத்துக்கு வருவாங்க. அவங்க புறப்படக்கூடிய இந்த நாளை வந்து நாம் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பித்ரு சோபம் போன்ற சோபெல்லாம் இருந்ததுன்னா நீங்கோ, அதாவது சாபம் அந்த தோஷம் இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கோ. பித்ரு தோஷம் சாபம் நீங்குச்சுனாவே நம்ம வாழ்க்கையில் வளர்ச்சிங்கிறது தடுக்க முடியாது. ஸோ நம்பிக்கையோட இந்த நாளை மிஸ் பண்ணாமல் நான் சொன்னதை நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆடி அமாவாசையில் என்ன காய்கறி சமைக்கணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு இதை கண்டிப்பாக நாளை நாள் ஃபாலோ பண்ணட்டும், ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.